ஆணுக்கு நிகராக போட்டி போகிற அளவுக்கு தமிழ் சமுதாயத்தை, குறிப்பாக பெண் சமுதாயத்தை உயர்த்துகிற ஒரு ஆட்சி தான் திராவிட மாடல் ஆட்சி. சினிமா வேற, சினிமாவில் கதை வேற, சீரியல் கதை வேற. இங்கே சீரியல் பார்த்து வந்திருக்கீங்க, போகணும், நீங்களும் போகணும்ல, போனல அமைதியாக சீக்கிரம் முடிச்சிடுவோம். அண்ணன் வந்து பேசும்போது நிறைய விஷயம் சொல்லுவார், கேட்டுங்க. நீங்கள் நாளைக்கு ஒரு மீட்டிங் பேசலாம். அவர் பேசுறத கேட்டீங்கன்னா நீ ஒரு தலைவராக மீட்டிங் போட்டு பேசலாம். அந்த அளவுக்கு விஷயம் இருக்குது அவர்கிட்ட, நாளாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு சிறப்பான ஊடக ஊடக ஊடகத்தில் மட்டும் இல்லை, பேச்சாளர், எழுத்தாளர், வாத மேடைகளில் ஆணித்தரமாக பேசுகிறவர். அவர் வந்து இந்த தேதி கேட்டேன், அண்ணா அவர் தொலைபேசி தான் கேட்டேன், அண்ணா எங்கள் மாவட்டத்தில் ஒரு மூணு கூட்டம் பேசுங்க. மறுபடியும் சொல்லுங்க, மறுபடியும் சொல்ல, எந்த தேதி வச்சுங்கண்ணார். தேதி வச்சது மட்டும் இல்லை, நான் வரது மேடைக்கு வந்துடுறாரு. ஏழே முக்கால் ஏழே முக்கால் ஷார்ப்பாக நிற்கிறார். அவர் ஒரு ஆற்றல் மிகுந்த ஒரு சொற்பொழிவாளர், திராவிட இயக்க சிந்தனையாளர், மரியாதைக்கான சிந்துவேலன் அவர்களே, மோகன் அவர்களே, பரசுராமன் அவர்களே, பொன்னுரச ரவிக்குமார் உள்ளிட்ட மாவட்ட பிரதிநிதிகளே, அண்ணா அனிபா அவர்களே, ராட்டி ராஜா அவர்களே, நன்றி காட்டுகிற அருணா, சுந்தரராஜன், ஜக்கரையா, ஜக்கரையா இருக்கியா? பை ஆ ராகவேந்திரா, அனைவருக்கும் நன்றி தெரிவித்து சொன்ன விஷயம்தான். ஏன் அவங்க சொன்னால் நிறைய பேசிட்டே இருந்தீங்க நீங்கள், உங்களுக்காக இந்த விஷயம் சொல்லியிருக்கோம். இது ஒரு பக்கம். இன்னொரு திட்டம் கொடுத்துருக்காரு இப்போ, என்னன்னா தாய் தந்தை இந்த குழந்தைகள் தமிழ்நாடு ஐம்பதாயிரம் பிள்ளைங்க இருக்காங்க, கணக்கு யாருக்கும் யாரும் போய் கேட்கல. யாரும் போய் முதலமைச்சர் பார்த்து இந்த தாய் தந்தை குழந்தைங்களுக்கு உதவி பண்ண யாரும் கேட்கலீங்க. அவர் மனசு தோணுது, கணக்கெடுக்கிறார். தாய் தகவல் குழந்தை வளர்க்கறதுக்கு நாட்டில் இன்னைக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கு இல்லைங்களா? அப்போ தாய் தந்தை குழந்தை யார் வளர்ப்பான்? அண்ணன் பிள்ளையோ மாமன் பிள்ளையோ சொந்தக்காரன் தான் வளர்க்கணும். ஏற்கனவே இருக்க சுமை அதிகம், இது எக்ஸ்ட்ரா சுமை வளர்க்குறதுன்னு சொல்லி அவசரப்படுற நேரத்தில் நீ கவலைப்படாதீங்க, உங்கள் சமயம் குறைக்க நான் இருக்கிறேன். உங்களுக்கு அந்த குழந்தை வளர்ந்து உயர்கல்வி போகிற வரைக்கும், காலேஜ் போகிற வரையில மாதம் மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு. யார் தருவாங்க? இன்னைக்கு அண்ணன் தம்பி பிள்ளைய வளர்க்க மாட்டான், போடா எனக்கு என் பொண்ணு சோறு ஒன்று உன்னை விட காப்பாற்று சொல்லிடுவான். அதை மாற்றி அமைச்சிருக்காரு. சரி, நம்ம பஸ்ஸு சொன்னோம், உரிமை தொகை சொன்னோம், படிக்கிற பசங்க ஆயிரம் ரூபா சொன்னோம், கொடுத்துட்டோம். காலேஜ் சிற்றுண்டி சொன்னோமா? நம்ம சொல்லலை. ஆனால் முதலமைச்சர் டூர் போகிறார், ஒரு ஸ்கூலில் பார்க்குறாரு, குழந்தை சோர்ந்து உட்காந்துருக்கான். என்னப்பா ஏன் சோர்ந்து உட்காந்துருக்க? ஐயா நான் காலையில் சாப்பிடல ஐயா. ஏன் தம்பின்னு கேட்குறாரு. எங்கள் வீட்டில் வசதி இல்லை, எங்கள் அம்மா அப்பாவும் கூலி வேலைக்கு போகிறவங்க, அவங்க காலையில் டிஃபன் செய்து தர முடியாது, அவங்க வாய்ப்பு இல்லை, வசதி இல்லைங்கும்போது அவர் மனசுல ரொம்ப சங்கடப்பட்டு சென்னை திருவண்ணாமலை ஒரு கையெழுத்து போட்டார். ஒன்றுலேருந்து ஐந்தாம் வகுப்பு படிக்கிற அரசு மாணவ பள்ளி மாணவர்களுக்கு காலை தரமான சிற்றுண்டி அது இந்த திட்டம் இந்தியாவிலே வேற எங்க இல்லை, நம்ம தான் முதல்ல அறிவிச்சு நம்ம தான் நடத்துறோம். இதெல்லாம் எதுக்காகம்மா அந்த குழந்தை ஓட்டு போடுவாங்க அந்த திமுகவுக்கு? இல்லை, தமிழ் சமுதாயம் நம்ம வீட்டு பிள்ளை ஆரோக்கியமாகவும் ஊட்டச்சோட வளர்ந்தாதான் நாளைக்கு அவன் நல்ல நிலைக்கு வருவான். இந்த எந்த சிந்திக்காத தலைவர். ஓட்டுக்கு சிந்திக்கிறவன் சினிமாக்காரன், நாட்டுக்கு சிந்திக்கிறவன் தலைவர் இல்லையா? இப்போ நம்ம நம்பி நம்ம உங்களை சுற்றியே ஏன் நடத்த நடத்துறாங்க? இது ஒரு பக்கம். இது வந்து அரசு திட்டங்கள். இன்னும் நிறைய அண்ணன் சொல்ல போறாரு. இங்கே ஒரு பிரிட்ஜ் இருக்குல்ல, இந்த பக்கம் போக முடியுமா? நம்ம வைத்தியநாதன் பிரிட்ஜ் போது எவ்வளோ கஷ்டப்படுறோம் டிராஃபிக்கில். அவங்க எம்எல்ஏ என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? சண்டை போட்டு போராடி அதிமுக முதலமைச்சர் ஜெயலலிதா அவங்க வாங்க முடியல. இந்த முதலமைச்சர் ஜெயலலிதா எங்கே தெரியுமா? எம்எல்ஏ எங்க தெரியுமா? எம்எல்ஏ இந்த ஜெயலலிதா தெரியுமா? தொகுதி இது தெரியுமாமா? ஜெயலலிதா இருந்தாங்க தெரியுமா? ஓட்டு போட்டிங்களே, அது கூட பிரிட்ஜு கொண்டாடல. அது வேறு சோத்து ஒருத்தன் தான் இருபது நோட்டு கொடுத்தான் தெரியுமா? இருபது நோட்டு ஏமாந்தீங்களே, ஞாபகம் இருக்கா? இருபது நோட்டு காலையில் எட்டு ஓட்டிங்களே பூத்துக்கு, அவனு எடுத்தார்ல.
இன்னைக்கு ஏதோ
ஆனால் அவருடைய முதலமைச்சர் இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலினுடைய வழிகாட்டுதல் செயல் யுவனேஸ்வர் தான் எங்கள் பாலம் கொண்டு வந்திருக்காங்க.
சம்பவம் இருக்கு, இன்னைக்கு சம்பவம் இருக்கு.
எழுபது கோடி ரூபா பாலம். எதுக்குன்னா மக்கள் நலத்திட்டம் மட்டும் இல்லை, அடிப்படை வசதியும் இருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி. யோசனை பண்ணி பாருங்க, பழைய ஆர்கே நகருக்கும் இவ்வளவு வித்தியாசம் இருக்கு பாருங்க. இந்த வளர்ச்சி தொடர்ந்து வரவேணாமா? ஆர்கே நகர் நம்ம பாவம் ஓட்டவங்களா? நம்மளும் மயிலாப்பூர் மாதிரி வரவேணாமா? அடையாளம் மாதிரி வரவேணாமா? அது இந்த ஆட்சி தொடர வேணாமா? தொடரணும்ல. இந்த முதல்ல நல்லா இருக்கணும்ல, நூறு ஆண்டு வாழணும்ல. ஆ அப்போ வாழலாமா? வாழணும்ல. வாழ்த்துறீங்களா? எவ்வளோ வருஷம்? காது கேட்கல, காது கேட்கல. நன்றி, வணக்கம்.